அப்படின்னு சொல்லுங்க.
அருந்ததியர் அரசியல் எழுச்சி மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்களை அழைத்ததன் நோக்கம்.
பொதுவாகவே மேற்கு மண்டலத்திலே அருந்ததியர்களும் கொங்கு வேளாள கவுண்டர்களும் அடர்த்தியாக வசிக்கிறார்கள். தென் மாவட்டங்களிலே தேவேந்திர வேளாளர்களும் அதே போல அங்கே தேவர்களும் அங்கே அதிகமாக அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வடமண்டலங்களிலே ஆதி திராவிடர்களும் அங்கே இருக்கிற வன்னியர்களும் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வட மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் இருப்பதை போன்ற பெரிய அளவு சச்சரவுகள் மேற்கு மாவட்டத்திலே இருக்கிற அருந்ததியர்களுக்கும் கொங்கு வேளாளர் கவுண்டர்களுக்கும் இருந்தது இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நிகழ்வுகள் நடக்குமே தவிர அதுவும் தனிப்பட்ட பிரச்சனைகளாக இருக்குமே தவிர இது ஒட்டுமொத்தமாக அந்த மக்களை பாதிக்கிற வகையில எந்த நிகழ்வும் நடந்தது கிடையாது. ஆக நாம் சுமூகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காகவும், இரண்டாவது அரசியலிலே இங்கே இன்னும் கூடுதலாக அதில் பயன்பெற வேண்டும் என்று சொன்னால் இணைவது என்பது இயல்பாக இயற்கையாக நடக்க வேண்டிய ஒன்று. சாதி என்பது ஒரு கற்பனை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை மனதில் கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களும் மனிதர்கள், நாமும் மனிதர்கள். எனவே யாரும் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு நாம் இணைத்துக் கொள்வதிலே அல்லது அவர்களோடு தொடர்ந்து நெருக்கமாக பழகுவதனாலே எந்த விதமான கெடுதலோ அல்லது வேறு விளைவுகளோ ஏற்பட வாய்ப்பில்லை. உண்மையிலே இரண்டு சமுதாயத்துக்குமே நன்மை பயக்கக்கூடிய அரசியல் விளைவுகள் ஏற்படுவதற்கு மிக நல்ல வாய்ப்பாக இது.